பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா அதிரடி கிளப்பட்டுமா அப்படின்னு thalapathy அறுபத்தி எட்டு கோட் படத்தினுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் அதிரடியை கிளப்பிட்டார் வழக்கம் போல் விஜய். அதற்கு காரணம் என்னென்னா, பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா அதிரடியை கிளப்பட்டுமா ஷாம்பெயினை தொடக்கட்டுமா அப்படின்னா இடையில ஒரு வாய்ஸ் ஒன்று வருது. இல்லை இல்லை ஷாம்பெயினை என்ன சொன்ன, காம்பெயினை தொடங்கட்டுமா அப்படின்னு. இதை தான் சேர்ந்து தேர்தலோடு சேர்ந்து இந்த வரியில் இல்லை இல்லை நண்பா ஷாம்பெயினை திறக்கட்டுமா அப்படின்னு விஜயோடைய எதிர்பதில். அதை கேட்குற ஒரு பிரபுதேவா குரல்னு நினைக்கிறேன். ஒரு பார்ட்டி சாங் ஓகே. இது விஜய் வெங்கட் பிரபு, வெங்கட் பிரபுவோடைய ட்ரேட்மார்க், விஜயோடைய ஒரு சாயல். ரெண்டாவது என்னென்னா, பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா அதிரடியை ஆரம்பிக்கட்டுமா அப்படின்ற இடத்துலேருந்தே ஆரம்பிச்சிருது. தொடர்ச்சியாக விஜய் படங்களுக்கு ஒரு எதிர்ப்பு குரல் என்னென்னா, போன படத்தில் கூட லியோவில் கூட ஒரு கையில் தம்மு ஒரு கையில் சரக்கு, இது நியாயங்களா நீங்கள் அப்படின்னு குறிப்பாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் உட்பட நிறைய பேர்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் விஜய் கூட சொல்லியிருந்தார், என்னுடைய படங்களில் இதெல்லாம் இடம்பெறாது அப்படின்னு. லியோ கூட அந்த படத்தினுடைய காட்சி அந்த கதைக்கு தேவைப்படுறதுனால தான் வந்து அந்த தம்மு சரக்கு இதெல்லாம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு சிங்கிளே வந்து பார்ட்டின்னு ஆரம்பிச்சாச்சு. பார்ட்டிக்கும் வெங்கட் பிரபுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் உண்டு, சொல்லவே தேவையில்ல. அவங்க டீமே ஒரு ஆறு மணிக்கு மேலே பார்ட்டி வச்சு கொண்டாடிடுவாங்க. இதை தவிர பார்த்திங்கன்னா இந்த பாடலில் நிறைய விஜயோடைய எதிர்கால அரசியலுக்கு சில வார்த்தைகள், அப்புறமா வந்து வெங்கட் பிரபுவோடைய அந்த ட்ரேட்மார்க் என்னென்னா வந்து பார் சிக்ஸ்டி எயிட்டு, அப்புறம் நைன்டீன் செவன்ட்டி ஃபோரு, இது வந்து ஒரு அப்பட்டமான ஒரு பார் சாங்குன்னு தெரியுது. குறிப்பாக இதில் ஸ்பெஷல் என்னென்னா, இந்த நைன்டிஸில் பெரிய அளவில் வந்து அப்படி கோல வச்சுக்கிட்டு இருந்த பிரசாந்த், பிரபுதேவா, அதுக்கப்புறம் இப்போது டூ தௌசண்டில் வந்து அஜ்மல், அஜ்மல்லாம் கூட கடைசியில் எண்டில் வந்து ஒரு என்ட்ரி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இவங்க அவுட் கொடுத்துட்றாங்க. இதையெல்லாம் தாண்டி விஜயோடைய அந்த சாங்குக்கு இப்போ அந்த ஒரு பெப்பு என்ன காரணம்னா, அவருடைய சொந்த குரலில் பாடியுள்ளார். ரெண்டாவது வந்து யுவன் சங்கர் ராஜா இசையில் புதிய கீதை படத்திற்கு பிறகு இவ்வளோ இடைவேளைக்கு பிறகு ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறாங்க. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பாக விஜய் சொந்த குரலில் பாடுறார். சொந்த குரலில் அவர் நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. எனக்கு என்னென்னா அந்த வாய்ஸ் இன்னும் அந்த பெப்பு அப்படியே மாறாமல் இருக்குது பாருங்கள், அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஒரு பழைய சம்பவத்தை அப்படியே போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்து கோட்டு ஃபஸ்ட்டு சிங்கிள்குள்ளே வரேன். விஜயோடைய இந்த குரலுக்கான காரணம் வந்து அவனுடைய தாய் சோபா சந்திரசேகர். ஏன்னா அவங்க அம்மா, அதாவது வந்து சோபா சந்திரசேகருடைய அம்மா விஜயோடைய பாட்டி லலிதா நீலகண்டன் வந்து ஒரு கோரஸ் பாடின பாடகி. இந்த கோரஸாக பின்னாடி பாடுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி இருபத்தஞ்சி வருஷம் ஒரு கோரஸ் பாடிக்கிட்டு இருந்தவங்க. இவ சோபா சந்திரசேகருடைய தந்தை நீலகண்டன் வந்து விஜயவாகினி ஸ்டுடியோவில் ஒரு ப்ரோக்ராம் ஹெட்டாக இருந்தவர்.
இவங்களே சோபா சந்திரசேகரே வந்து தமிழ்நாடு இசைக்கல்லூரியில் முறைப்படி சங்கீதம் பெற்று பட்டம் வாங்கியவர். அவங்களும் சில படங்கள்லாம் பாடியிருக்காங்க. இப்போ என்னென்னா, இப்போ விஜயோடைய வாய்ஸ் சொந்த குரலில் பாடியிருக்காரு பாடியிருக்காரு. நான் முதல்ல ஆரம்ப கட்ட காலம்லாம் வந்து இந்த பாடலை பாடிக்கொண்டிருப்பவர் உங்கள் விஜய்னு வரும். அப்புறம் இளைய தளபதி விஜயன் மாதிரி இப்போ போட வேண்டிய அவசியமே இல்லைன்னு பாயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு ரசிகன் படத்தில் முதல் முதல்ல வந்து தேவா இவருக்கு நல்லா பாட தெரியும்னு கண்டுபிடிச்சிட்டாரு. தேவா தான் மியூசிக்கு. தம்பி நீங்கள் பாட்டு பாடுங்கன்னு ரொம்ப கூச்சமாக கூச்ச சுபாவம் வந்து சார் இல்லை சார் எனக்கு வேணாம் வேணாம் அப்படின்றாரு. இல்லை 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 நீங்கள் பாடுங்க அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தேவா கம்பேர் பண்ணி பம்பாய் ரொட்டி பம்பாய் ரொட்டி சுக்கா ரொட்டி அப்படின்ற ஒரு சாங் வந்து விஜய் பாடியிருப்பார். அதுவும் தொடர்ச்சியாக பல பாடல்கள். இல்லை விஜய் கூட ஒரு ஒரு பழைய இன்டர்வியூவில் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் வந்து, நான் வந்து வெறும் கேள்வி ஞானம் தான், எனக்கு மானசீக குருனா என்னுடைய அம்மாவும் என்னுடைய மாமா எஸ் என் சுரேந்திரன் தான். இதை வச்சு தான் நான் கேள்வி ஞானம் தான் இதெல்லாம் வந்து பாட்டு கற்றுக்கிட்டேன். ஆனால் நான் பாடுறதுக்கு ரொம்ப பயந்த இடம் வந்து காதலுக்கு மரியாதை படத்தில் ராஜா சார் மியூசிக்கில் இந்த விழியில் விழி கலந்து அந்த சாங்குக்கு வந்து நீ பாட அப்படின்ட்டாரு. எனக்கு கொஞ்சம் கை கால்லாம் உதற ஆரம்பிச்சது. கரெக்டாக பாடிடுவோமா பாடிடுவோம் பாடிடுவோம்ன்ட்டு சிங்கிள் டேக்கில் பாடி முடிச்சிட்டேன் நான் அப்படின்ட்டு. ஏன்னா இளையராஜா இசையில் பாடிய ரெண்டு நடிகர்கள் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்று கமலஹாசன், இன்னொன்று விஜயா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி யாரும் இல்லை. இப்போ இங்கே வந்துடுவோம் நம்ம வந்து கோட் படத்தில் வந்து ஒரு பார்ட்டி சாங், கொண்டாட்டமான ஒரு விஷயம். கோட்டில் திரும்பவும் அந்த நைன்டிஸ் ஆக்டர்ஸ் எல்லாம் உள்ளே சேர்ந்துருக்காங்க. இது வந்து ஒரு பார் சாங், இதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. கதை என்ன மாதிரி கதை? ஒரு அப்பா மகன் கதை. பொதுவாக அப்பா மகன் அப்படின்ற கதை. இதில் யார் வில்லன் அப்படின்னா ரெண்டு விஜயில் யாரோ ஒருத்தர் தான் வில்லன். தொடர்ச்சியாக நம்ம நிறைய படங்கள்லாம் பார்த்துருக்குறோம். நம்ம வந்து இந்த ரெண்டு கேரக்டரில் ஒன்று வில்லனாக இருக்கும். சரி, இந்த பாடலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்ற பொழுது டான்ஸ். பிரபுதேவா இருக்கார், விஜய் இருக்கார், பிரசாந்த் கொஞ்சம் இதுவாகிட்டு இருக்காரு, ஈடு கொடுத்து ஆட பார்க்குறாரு. பிரபுதேவாவுக்கு இணையாக விஜய் வந்து அதிரடி கட்டுறாப்புல. எனக்கு எந்த வயசானாலும் சரி சாங்கில் டான்ஸில் நடிச்சுக்க முடியாது அப்படின்றதுல விஜய் மாற்று கருத்தே இல்லை. அது காரணம் என்னென்னா இன்றைக்கு வரைக்கும் குழந்தைகளுக்கு பிடித்தமான நடிகராக இருப்பதற்கு காரணம் வந்து அந்த டான்ஸ் தான். இதெல்லாம் மீறி இந்த கதை எந்த மாதிரியான ஒரு கதையாக இருக்கும் அப்படின்னு இந்த ஒரு பாட்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட முடியாது. ஒரு டைம் டிராவலர் படம் இது. ஒரு அப்பா மகன் சம்மந்தப்பட்ட கதை. அப்பா வந்து ரா ஆஃபீஸரா, அல்லது பையன் வந்து ஒரு தீவிரவாதியா, இல்லது அப்பா தீவிரவாதியா, இல்லை பையன் ரா ஆஃபீஸரா. எனக்கு இந்த சாங் பார்க்கும்போது அப்படியே துப்பாக்கி படம் தான் எனக்கு கொஞ்சம் ஞாபகத்துக்கு வருது. துப்பாக்கியில் ஒரு கேங்காக இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இவங்க ஒரு கேங்காக என்னன்னு தெரியல. இந்த படம் தொடங்கிய உடனே இந்த பாடல் தான் முதல் முதல்ல வந்து படமாக்கப்பட்டது. அதுவும் வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் இந்த படம் தான். யுவன் சங்கர் ராஜா இந்த படம் கமிட் ஆனவுடனே இந்த சாங்கை போட்டு முடிச்சிட்டார். வந்து போட்டு முடிச்சாச்சு. இந்த கூட்டணி யுவன் சங்கர் ராஜா விஜய் இத்தனை வருடங்களுக்கு பிறகு இணைஞ்சிருக்காங்கன்னு இதனுடைய ஆடியோ ரைட்ஸ் பெரிய விலைக்கு விற்பனையாகியுள்ளது. tseries தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் கோட் படத்தின் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாகிறதுக்கு காரணம் என்னென்னா வெங்கட் பிரபு. நீங்கள் இந்த பாட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய வெங்கட் பிரபுவோட டீ கோட் அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக ஒரு வேனோட ஒரு பொம்மை மாதிரி இருக்கும். அந்த வேன் என்னென்னா, நீங்கள் சரோஜா படத்தில் பிரேம்ஜி எல்லாம் சேர்ந்து வந்து கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறதுக்காக போயிட்டுருப்பாங்க. இந்த படத்துலேயும் இந்த பாட்டுலேயும் நண்பா நண்பி சத்தம் போடாது விசில போடு, சத்தம் போதா போதாது விசில போடு அப்படின்ட்டு ஒரு ஒரு வரி வந்துக்கிட்டு இருக்கு. அதான் மதன் கார்கி எழுதியிருக்காரு. குறிப்பாக கேரளாவில் போயிட்டு அங்கே இருக்கிற கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் ஒரு சாங்கோ அல்லது ஒரு காட்சி எடுத்திருக்காங்க இல்லைங்களா, அது அநேகமாக வந்து ஒரு கிரிக்கெட் சம்மந்தமானது தான். அதில் ஒரு கெஸ்ட் ரோல் கூட வெங்கட் பிரபு பண்ணியிருக்கிறது சொல்லி, அதனால தான் பார்த்தீங்கன்னா நண்பா இந்த சத்தம் போட போதாது விசில் போடுன்னு ஐபிஎல் வந்து நம்ம சென்னை சூப்பர் கிங் கிங்ஸ் வந்து விசில போடு விசில போடு விசில போடுன்றாங்க. தோனியை எப்படி தலன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பார்த்தீங்கன்னா விஜயை வந்து தளபதியாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வரிகளில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது இருக்குது நிறைய சொல்லணும்னா இடி இடித்தாலும் என் வாய்ஸ் தான் இருக்கணும், அப்புறமா வந்து நீங்கள் போடுற சத்தம் வந்து என்னை மீறி வந்து கேட்கணும், அப்புறமா வந்து நான் நின்னனா எனக்கான பலமாக அது இருக்கணும் அப்படின்ட்டுலாம் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அவருடைய எதிர்கால அரசியலுக்கு இப்போயே ஒரு லீடு கொடுத்தாச்சு இந்த பாட்டில். இந்த தமிழக வெற்றி கழகம் அதனுடைய வேலைகள் வந்து thalapathy அறுபத்தி ஒன்பது படத்துக்கு பிறகு ஆரம்பிச்சிருவாங்க. வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய குறிக்கோள்னு ஆயிடுச்சு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒவ்வொரு பொறுப்பாளர்கள் அமைப்பாளர்கள் எல்லாரையும் இது பண்ணியாச்சு. சரி, விஜய் இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு, அறுபத்தெட்டு படம் அறுபத்தி ஒம்பது படம், இதை பிரேக் பண்ணிவிட்டு அவர் எப்படி நடிக்க, அவர் எப்படி அரசியலுக்குள்ளே வருவார், என்ன பண்ண போகிறான்ற ஒரு விஷயம்லாம் இருந்தது. ஏறக்குறைய இந்த படத்துலேயே போர்ட் படத்துலேயே அவருடைய எதிர்கால அரசியலுக்கான சில காட்சிகள் அதில் வச்சிருப்பாருன்னு எனக்கு தோணுது. சரி, ஓகே, இப்போ இந்த பாடல் நம்ம வருவோம். லாஸ்ட்டு சொட்டு ஒரு உள்ளவரை நம்ம பார்ட்டி நிற்காது, அப்புறமா வந்து தண்ணி இல்லாத ஊருக்குள்ளே குயிலுக்கு என்ன வேலை, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் இருக்குது. இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து கதைக்குள்ளே எந்த மாதிரியான ஒரு விஷயமா வரப்போகுதுன்னு தெரியல. இதையெல்லாம் மீறி நம்ம பெருமளவில் எதிர்பார்த்துருந்தோம்னா தொண்ணூறு காலகட்டங்களில் பிரசாந்த் விஜய் அஜித்தை தாண்டி ஒரு ஸ்டாராக இருந்தவர், அவர் உள்ளே வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் தொண்ணூறுகளில் மிடில் பிரபுதேவா ஒரு பெரிய அதிரடி ஆட்டக்காரனாக வந்து காதலன், அப்புறமா வந்து லவ் பேர்ட்ஸு, அது இது ராசையா, இந்த படங்கள்லாம் வந்து ஒரு நடனத்தில் அப்படி கலக்கின ஒரு நபர். இவங்க எல்லாம் உள்ளே வந்திருக்காங்க அப்படின் பொழுது, ஏன்னா பிரசாந்த் பிரபுதேவா இவங்கெல்லாம் வந்து ஒரு கேமியோ ரோல் மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்களே, வேற என்ன இவங்களுக்குள்ளே இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன சந்தேகம்லாம் இருந்துக்கிட்டே இருந்தது. குறிப்பாக அந்த பிரசாந்த் உள்ளே வராரு அப்படின் பொழுது ஓகே, அவருடைய தந்தை தியாகராஜன் ரொம்ப பார்த்து பார்த்து, ஏன்னா ரொம்ப காலமாக அவருக்கு கேரக்டர் ரோல் தமிழில் நிறைய வந்துக்கிட்டே இருந்தது. அதெல்லாம் கொடுக்காம பிரேக் பண்ணி வச்சுருந்ததுக்கு என்ன காரணம், ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ரோலாக ஒரு பெரிய படத்தில் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா பிரசாந்த் இருந்த காலகட்டத்தில் அடுத்த லெவலில் இருந்தவர் தான் விஜய், அஜித் எல்லாம். அந்த ஈகோலாம் பார்க்காம வேறு வழியே கிடையாது, உள்ளே இறங்கியாச்சு. இது கூட ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தார் பிரசாந்த் வந்து, விஜய் படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்களாமே? இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறோம் அப்படின்னு கூட ஒரு பதிலை சொல்லியிருந்தார். ஓகே, ஒரு பெரிய பிரியாணி விருந்துக்கு ஒரு சோறு பதன்ற மாதிரி இந்த படம், இந்த இந்த கோட்டோடைய இந்த சிங்கிள் சாங்ஸ், பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா அதிரடி ஆரம்பிக்கட்டுமா, பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா அதிரடி கிளப்பட்டுமா, இந்த சிங்கிள் சாங்ஸ் இப்போ பட்டி தொட்டி எங்கும் பரப்ப ஒரு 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 பரவசத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக செப்டம்பர் ஐந்தாம் தேதி விநாயகர் சதுர்த்தி கோட் படம் ரிலீஸ் ஆக போகிறது. என்ன அந்த படத்தில் சொல்ல போகிறார்? குறிப்பாக வந்து இந்த படத்தில் வந்து திரும்பவும் ஒரு அப்பா மகன் கதை இதுக்குள்ளே வந்து டைம் டிராவல் உள்ளே இருக்குமா? இது இனி வரப்போகிற அப்டேட் இனி என்ன வந்து அடுத்த செகண்ட் சிங்கிள்ஸ் வருமா, அல்லது வந்து டீசர் வருமா, கிளிப்ஸ் வீடியோ வருமா, ட்ரெய்லர் ஏறக்குறைய ரிலீஸுக்கு ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் ட்ரெய்லர் உள்ள. ஆடியோ லான்ச் எப்படி இருக்கும், ஆடியோ லான்ச்சில் என்ன பேச போகிறார் விஜய், ஒரு அரசியல் பேசுவாரா? இந்த பாடல்லையே கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் அப்படி டச் பண்ணி விட்டுட்டாரு. ஓகே, இதுலேயும் நிறைய டீகோட்லாம் பண்ணியிருக்காரு வெங்கட் பிரபு. தொடர்ச்சியாக காத்திருப்போம், பார்த்திருப்போம் கோட் படம் எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறது. லியோ படத்தின் மீதான ஒரு சின்ன ஒரு எதிர்மறையான விமர்சனங்கள்லாம் இருந்ததில்ல, அதையெல்லாம் அடித்து தூள் கலப்பக்கூடிய ஒரு படமாக இது எப்படி ஒரு மங்காத்தா மாநாடு மாதிரியான அதையும் தாண்டி ஒரு வெற்றியை கோட் தரமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.